இப்போ உங்க வீட்டு பெண்கள் அப்படி சொல்றாங்க அப்படின்னா ஆண்கள் வந்து புகார் கொடுத்துருக்கீங்களா? வேற வேற ஊர்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஃப்ஐஆர் ஆகட்டும்.
இல்ல, பயம் என்பது இல்லை சார். இவர்கள் தரப்பை யாராவது தாக்கி பேசினாலே இவர்கள் அனைவரும் ஒரு மோசமான செயல்பாடு உடையவர்கள் அல்லது தரம் தாழ்ந்தவர்கள் என்பது போல ஒரு உள்நோக்கம் அவர்கள் மேல் பிரேம் செய்யப்படுகிறது.
பொதுவா இந்த மீடியாக்கள்ல வந்து அவதூறு பேசுறவங்க மேல வந்து வழக்கு தொடுக்கலாம். அவருக்கு ஆதரவாக நீங்களாம் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அச்சத்தை, ஒரு ஃபியர் சைக்கோசிஸ் அவங்க மேல திணிக்கணும். திரு john jebaraj அவர்களை தனிமைப்படுத்தணும். john jebaraj அவர்கள் மோசம்னு ஒரு பெரிய பிம்பத்தை கட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த சென்னையில இருக்கிற அந்த நபரு, தூத்துக்குடியில இருக்கிற அந்த நபரு, இன்னொரு நபரு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பேராயர் ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு அவரு, இவங்க எல்லாம் எவ்வளவு துணிகரமா பேசுறாங்க. விமர்சனம் வைக்கிறது வேற, விமர்சனம் வைக்கலாம், நீ சரியில்லை, நீ டான்ஸ் ஆடுத, நீ பாட்டு சரியில்லை, நீ பைபிளை பத்தி பேசுறது தப்பு, இப்படி சொல்றது வேற. இவங்க குறிப்பாத்து அடிக்கிறாங்க. யாராவது ஒருத்தங்க அதை பத்தி பேசிட்டா அந்த பூனைக்கு மணி கட்டலன்னா இப்ப யார் தான் மணி கட்டுறது?
அவர்களை தாக்குறதை தாண்டி திரு john jebaraj மேல இந்த மக்கள் பாசம் வைத்திருக்கிறவங்களா இருக்காங்க. சோ எங்களை பேசுறாங்க கூட பரவாயில்ல,
திரு john jebaraj அவர்களுக்கு ஆதரவா இருக்கிற பெண்கள், ஆண்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் பொது வெளியில. அதுவும் கடுமையான அவதூறுக்கு உட்படுத்தப்படுறாங்க இந்த நாலு பேரால. இந்த யூடியூபர்ஸ் மூணு பேரு, அவங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். கம்ப்ளைண்ட் கொடுங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு ஊழியக்காரரோ இல்ல ஒரு தனி நபரோ, ஏன் நாமளே இதுல ஒரு ஒரு வழக்குல ஏதோ சிக்கல்ல நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நம்மளையும் இவங்க இதுதான் பண்ணுவாங்க. பெரிய போதகர் மேல அவதூறு பரப்பி அவர் சிறைக்கு போனதை அவரே பல வீடியோக்களை சொல்றாரு. ஏன் நீங்க அந்த சிறைக்கு போன அந்த நபர் மேல, அவர் பெயில தான் வெளியில இருக்காரு, மீண்டும் இன்னொரு போதகர் மேல அவன் அவதூறு பரப்பிட்டு இருக்கான். அந்த பெயில் கேன்சல் பண்ணக்கூடாது, நீங்க உயர் நீதிமன்றத்துக்கு போங்க, அந்த லோவர் கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, என் மேல அந்த பெட்டிஷன்ல போட்டு இந்த மாதிரி என் மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, இவன் தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறு பரப்புற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இந்த ஆள் இதே வேலையா இருக்காரு, இதற்கு இதுக்காகவே சிறைக்கு சென்றிருக்காரு, மீண்டும் அதே தவறை அவர் செய்கிறார். அப்போ இந்த வீடியோ போடுற அந்த நபர், அந்த தூத்துக்குடி, அவரு தூத்துக்குடிக்காரர் தான், அவர் இதே வேலையா இருக்காரு, அவர் வெளியில இருக்க தகுதியற்ற நபர், அவர் சிறையிலே ஓய்வு எடுக்கட்டும், அவர் இருபது ஆண்டு சிறையிலே இருக்கட்டும் என்று நீதிமன்றம் சொல்லாதா? நான் கேட்கிறேன், அந்த வீடியோ போடுற அந்த நபர்களுக்கு கேட்கிறேன், உனக்குலாம் என்னதான் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை நீ சொல்லு, அதை அணுகலாம் நம்ம.
இல்ல நீங்க அவங்க பிரேம்ல வர்றதுக்கு தயாராயிட்டீங்களோன்னு தோணுது.
இந்த நபர் ஏற்கனவே இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டுக்காக ஒரு பெரிய பெரிய போதகரை இதே மாதிரி அவதூறு பேசின இதே குற்றச்சாட்டுக்காக அவர் சிறையில போய் இருந்துட்டு வந்திருக்காரு. அந்த எஃப்ஐஆர் நம்பர் எடுங்க, அந்த கேஸ் பெண்டிங்கா இருக்கும், அந்த கேஸை வச்சு இந்த ஆள் மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இதே மாதிரி வேலை அவர் பார்த்துட்டு இருக்காரு, இவர் ஏன் மீண்டும் சிறைக்கு போக கூடாதுன்னு நம்ம கேட்கலாம். யாராவது வெளிப்படையா தைரியமா வாங்க, நான் வரேன் உங்களுக்கு சப்போர்ட்டா.
சார், இப்ப நீங்க வந்துட்டு ஏற்கனவே அவர் மேல கேஸ் இருக்கு, அவர் மேல புகார் கொடுத்தா மீண்டும் சட்டத்துல அவரை அவர் மேல நடவடிக்கை எடுக்க சட்டத்துல வழி இருக்கா சார்?
அப்ப அவர் சிறைக்கு செல்லாம வேற எங்க செல்வார் அவரு?
என்ன கண்டிஷன்ல வந்து இப்போ அவரை விட்டுருக்கோம்? கண்டிஷன் பெயில தானே அவர் விட்டுருப்பாங்க. சுதந்திரம் எது கொடுத்தாங்க? போதனை உள்ள இருந்து வெளியே போய் வாய் மூடிட்டு இருந்து சொல்லி கொடுத்தாங்க. ஏற்கனவே இந்த நபர் மேல இதே குற்றச்சாட்டுல சிறை சென்ற நபர். அந்த பெயில் ஆர்டர் எடுத்து பாருங்க, பெயில் ஆர்டர்ல தெளிவா போட்டிருக்கோம், நீ வாய் மூடிட்டு இருந்தா அதுல போட்டிருப்பாங்க. அவன் போயிருப்பான், இந்நேரம் நீ என்ன பண்ணிருப்ப, அவ வீட்டுக்கு போயிருப்பா, இல்ல இவன் மடியில் படுத்து கிடப்பா. இதெல்லாம் என்ன பேச்சு? இது பொது வெளியில பேசுற பேச்சா அது? இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, காவல்துறை நிச்சயமா நடவடிக்கை எடுக்கும். ரோட்ல நம்ம போயிட்டு இருக்கோம், ஒரு வெறி நாய் கடிக்கணும், அந்த வெறி நாய் என்ன பண்றீங்க? கார்பரேஷன் சொல்லி பிடிச்சு கொண்டு அடைச்சு வைக்கீங்களா? அதை அதுக்கு தேவையான மருத்துவம் கொடுக்கீங்களா? இந்த நபருக்கு அதே மருத்துவம் தான் கொடுக்கும்.
ஜ- ஜெர்சன் எடின்புரோ வந்து நான் நோண்ட போகிறேன், அவர் நீ அடுத்து அவர் போவார், அடுத்து இவர் போவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
இவர் எப்ப போவாருங்க?
இது
பேரு என்னமோ ஒரு பேரு, அதெல்லாம் நான் சொல்லல சொல்லலாம் விரும்பல. உன் பேரை சொல்லாததுக்கெல்லாம் அங்க யாருக்கும் பயம்லாம் கிடையாது. நீ யாருன்னு நான் சொல்லாமலே பாக்குறவங்களுக்கு தெரியும். நான் சொல்லல,
இல்ல, இப்படி சொன்னீங்கன்னா அவர் ரொம்ப கோவப்படுவாரு. அப்படி ஏற்கனவே திரு பாஸ்டர் john jebaraj அவர்கள் செஞ்சா அவரை நீதிமன்ற சிறைக்கு அனுப்புனேன் அப்படின்றாரு. என் பேரை சொல்ல முடியாது அவங்களால.
நேரடியா தான் சொல்றேன். நீ மைக்க கையில வச்சு காவல்துறைக்கு அந்த நபர் சவால் விடுறாரு, தனக்கு பெயில் கொடுத்த அந்த நீதித்துறைக்கு சவால் விடுறாரு, அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சவால் விடுறாரு. உன்னை எதுக்கு மேல அரெஸ்ட் பண்ணாங்க? அவதூறு பேசுறதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னொரு முறை அவனை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா? அவதூறு பேசினா கண்டிப்பா அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த புகார் மனு காவல்துறை எடுக்க தான் போகுது. அது உயர் நீதிமன்றத்துக்கும் வரதான் போகுது. அன்னைக்கு நீ ஜெயிலுக்கு போகத்தான் போற. இன்னொருத்தனை பத்தி அவதூறு பேசி உன் வீடியோக்கு போய் வந்து நீ சோறதுங்க வேண்டாம். நீங்க ஒரு சாதி முகமுடியை போட்டு உட்கார்ந்துகிட்டு இவர் மேல நீங்க கரிச்சு கொட்டுறீங்க. உன் மீது புகார் அளிக்க யாராவது ஒருத்தர் வரதான் போறாரு. அன்னைக்கு காவல்துறை உன் மீது நடவடிக்கை எடுக்க தான் போகுது. அப்ப நீ அடக்கிதான் வாசிக்கணும். நீ நீ அவதூறு பேசுறதுக்கு எங்க மீடியா மேன் சொல்லி நீ உட்கார வேண்டாம். சட்டம் தான் உங்க வாயை அடைக்க போகுது. நிச்சயமா சட்டம் அதை செய்யும்.